செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் ஒரு கேலி பொருளை மாறிடுவீங்க. அது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்ட ஒரு பரிதாபமான சூழ்நிலையாக அமைந்துவிடும். அதனால கொஞ்சம் கவனமாக அதை அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. உங்க காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக வளமாக மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது 2024ஆம் வருடம் பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 8ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangal, தமிழில் தை மாதம் 19ஆம் தேதியிலிருந்து தை மாதம் 25ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால வார rasi palangalai இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் அதனால புது வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்குங்க. இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவது மாற்றமாக பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2024 வருடம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தை மாதம் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இரண்டு மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றம், செவ்வாய் பகவான் வந்து தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அதே நாள் அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி இரண்டாவது மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்கிறாருங்க. அடுத்ததாக 6 பிப்ரவரி 2024 செவ்வாய்க்கிழமை, தமிழ்ல தை மாதம் 23ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. கடைசி மாற்றமாக 8 பிப்ரவரி 2024 வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது தை மாதம் 25ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து அங்கு 4 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறாருங்க. ஏன்னா ஏற்கனவே அங்கு சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இருக்கிறது. சந்திர பகவான் அந்த 3 கிரகங்களோடு இணைந்து 4 கிரகமாக மாறிவிடக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு அதிக முயற்சியோடு நீங்கள் செயல்களில் ஈடுபடுவீங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான பலன்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தவறுகள் செய்து சின்ன சின்ன தடைகளும் உங்களுக்கு வந்து முன்னே நின்று உங்களுக்கு இடைஞ்சல்கள் தந்தாலும் நீங்கள் வந்து அவற்றை எல்லாத்தையுமே எதிர்த்து முயற்சியோடு நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே முயற்சிக்கு தவறாதீர்கள். உங்களை தடுத்து நிறுத்த எந்த ஒரு சக்தியாலும் இந்த வாரம் உங்களுக்கு முடியாதுங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா அதிக முயற்சியோடு செயல்படுவீங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தானாக வந்து சேருங்க. இந்த வாரம் பண வரவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்க பிளான் பண்ணபடியே உங்களுக்கு அதிகமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் உங்களுக்கு பிளான் படி நல்லாமே நடக்கும். சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குங்க. எதிர்பார்த்த சில பணிகள் நிறைவேறதுல கொஞ்சம் உங்களுக்கு இழுபறியான காலதாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. சிந்தனையின் போக்கில் நல்ல நல்ல மாற்றங்கள் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள், உடல் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க.
இப்பொழுது பேச்சு திறமை அதிகரிக்குங்க. வாக்கு சாதுரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக இழுபறியான காரியங்களை நீங்கள் முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. நிதி நிலைமை மற்றும் சின்ன சின்ன உங்களது பிரச்சனைகள் வந்து போறதுனால உங்க மன அழுத்தங்கள் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ணனாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் தடைகளை நினைத்து நீங்கள் அதிகப்படியான மன அழுத்தத்தை உருவாக்கி கொள்ள வேண்டாம். நீங்கள் தேவையான உதவிகளை கிடைக்கப்பெறுவீங்க. அதனால பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க தொழிலில் துல்லியமா சில முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் உழைக்கும் போது அதில் கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கலாங்க. ஆனால் நீங்கள் தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி ஒரு நல்ல கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் முயற்சி செய்யுங்க. மற்றவங்க உதவியை வந்து நீங்கள் தாராளமாக இங்கே எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் நீங்களே உங்களது சொந்த முயற்சியிலேயே உங்களை மட்டுமே நம்பி நீங்கள் வந்து நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளும் போது இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. மற்றவங்களை சார்ந்திருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் சின்ன சின்ன தோல்விகள் வரலாங்க. மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள்லாம் மற்றவங்க குறை சொல்ல முடியாதபடி ரொம்ப ரொம்ப கவனமாக உங்கள் வேலைகளில் ஈடுபடுவீங்க. புதிய வாடிக்கையாளர்கள் மூலமாக சில தொழில் வளர்ச்சிக்கான வழிமுறைகள் உங்களுக்கு வந்து சேரலாங்க. எனவே வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு சிறந்த ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து தருவாங்க. கூட்டு தொழில் பொறுத்த வரைக்கும் வியாபாரம் சுமாராக தாங்க இருக்கும். ஆனால் வழக்கமான லாபம் வந்துகிட்டே இருக்கும். அதனால கூட்டு தொழிலாளர்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையுதுங்க. கலைஞர்களுக்கு இந்த வாரம் சில பாராட்டு விழாக்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அவங்க அதில் பங்கேற்று நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்வீங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வருமானங்கள் உங்களுக்கு அதன் மூலமாக வந்து சேருங்க. வியாபாரம் சிறப்பாக அமையும். நல்ல வருமானங்கள் இந்த வாரம் உண்டு.
நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி வினீங்கன்னா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வாரம் அலுவலக பணியாளர்கள், அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தேவையான சலுகைகள் எல்லாமே கிடைக்கப்பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் சக பணியாளர்கள் கூட வேலை செய்யறவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல நீங்கள் போய் தலையிடக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இன்றைய தினம் உத்தியோகம் தொடர்பாக உங்கள் மறைமுகமாக இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாமே நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்துவீங்க. எனவே திறமைகளை வெளிப்படுத்தி நல்லா பாராட்டுகளை அள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு அமையுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும், வீட்டில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், உங்களது உணவு பழக்க வழக்கங்களை சின்ன சின்ன கவனம் செலுத்தாமல் போகிறதுனாலும் தான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு மன தொந்தரவு தரலாங்க. மற்றபடி நீங்கள் உங்கள் பலவீனங்களை நீங்கள் எதிர்கொண்டு உங்கள் பலவீனங்களுக்கு ஏற்ப நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளும் போது சிறந்த ஒரு வாரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அலுவலக பணிகளை நீங்கள் சிறப்பாக முடிக்க முடியுங்க. உங்களது அலுவலக பணிகளில் உண்டான ப்ரெஷர் எல்லாமே குறைச்சிக்க முடியும். ஸோ கொஞ்சம் கவனமாக உணவு பழக்க வழக்கங்களை இங்கே கூடுதல் கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஒர்க்கையும் முடிக்கணும், அதே நேரம் உடல் நலத்தையும் நீங்கள் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தனிமையில் இருக்கிறவங்க, உங்கள் காதலரை சந்திக்க முடியாமல் தனிமையில் மாட்டிக்கிட்டவங்க சில பேர் வந்து உங்களுக்கு காதல் உறவுல வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய கெட்ட பழக்கங்களை மாற்றிக்கொண்டு நீங்கள் வந்து இந்த தனிமையை பயன்படுத்தி கொண்டு உங்கள் காதலர் கூட சிறப்பாக நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்காக நீங்கள் வந்து உங்களை தயார்படுத்திக்கிறது நல்லதுங்க. இப்பொழுது திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையானவர் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில முக்கியத்துவம் வகிக்கிறார் அப்படின்றத இன்னைக்கு இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சில சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சேர்ந்தாலும் உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையுடனான காதல் உறவுகள் எந்த பாதிப்புமே இருக்காதுங்க. இந்த வாரம் உங்க வாழ்க்கை துணையானவர், உங்க காதலரானவர் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு அப்பால் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். எனவே அதனால பல சிக்கலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகளை உங்களது காதலர் இந்த வாரம் உங்களுக்கு உருவாக்கி தரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அற்புதமான ஒரு வாரங்க இந்த வாரம். கொஞ்சம் நீங்கள் தனிமையில் மாட்டிக்கிட்டீங்கன்னா மட்டும் உங்களுக்கு அதற்கான பிரத்யேகமான சில ஏற்பாடுகளை செய்து கொண்டு உங்கள் காதல் வாழ்க்கைக்கு நீங்கள் சிறப்பாக ரெடியாகக்கூடிய நல்ல வழிமுறைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த வாரம் பிரிவுகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். மேலும் பிரிந்திருக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி நீங்கள் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் நல்ல ஒரு ஆதரவை அவர் தருவதை நீங்கள் உணர முடியுங்க. குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல சீராகவே இந்த வாரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமையுங்க. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம், பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் குடும்பத்தில் இருக்குங்க. குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் இத்தனை நாள் இருந்திருக்கலாம், ஆனால் அது எல்லாமே விலகக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. பலர் வந்து உங்கள் வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் பணம் அதிகமாக செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட அழகான பயணத்துக்கு திட்டமிடுங்க. அந்த நேரத்துல நீங்க சிறப்பாக உங்களது பயணங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் பணம் சம்பாதிக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சம்பளம் அதிகரிப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க அன்புக்குரியவர் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பயணங்களை வந்து சிறப்பாக வெளிப்படையாக மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வாருங்க. எனவே அற்புதமான ஒரு வாரம். பணம் செலவழிக்கிறது அதிகமாக நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் நிதி பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு மனஸ்தாபங்களை ஏற்படுத்திவிடும். அதனால நீங்க பணம் செலவழிக்கிறது மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதை நீங்க வந்து கொஞ்சம் பணம் செலவழிச்சாலும் அதை சிறப்பாக பெனிஃபிட் தரும்படி நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எனவே அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம். குடும்ப பிரச்சனைகள் வந்து மற்ற பொதுவான நண்பர்களுடன் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி நீங்க ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்து ஒரு கேலி பொருளாக ஆயிருவீங்க. மற்றவங்களை ஈஸியாக கிண்டல் பண்றதுக்கு நீங்களே வழிவகைகளை வந்து உருவாக்கி கொள்வீங்க. அதனால நீங்க யார் கூடயும் உங்க குடும்ப விஷயங்களை ஷேர் பண்ணிக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட முக்கியமாக ஷேர் பண்ணிக்க கூடாது. அப்படி ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மன உளைச்சல்கள் ஏற்படலாங்க. கவனமாக அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி என்னென்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள்லாம் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக அமையுதுங்க. சாதகமான ஒரு வாரமாகவே கல்வியில மாணவர்களுக்கு இந்த வாரம் அமையுது. அதனால கல்வியில நீங்க சிறப்பாக நீங்க நல்ல பலன்களை பெறுவீங்க. எந்த அளவுக்கு நீங்க அலர்ட்டா இருந்து உங்க கல்விகளை நீங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இன்னும் சிறப்பான பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாகவே இருக்குதுங்க. என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சூட்டி வழிபடுவது சிறப்புங்க. அது உங்களுக்கு நல்ல வாழ்க்கை பாடங்களை கொண்டு வந்து தரும். குலதெய்வத்தை நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போய் வழிபடலாங்க. அதன் மூலமாக மனதில் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி கைவிடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க.
நன்றி நண்பர்களே, அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலனாலும் ஏன் பிடிக்கலங்கிற விஷயத்தை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் தெரியப்படுத்துங்க, அதை நாங்கள் திருத்திக்கிறோம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை, நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால உங்களுக்கு புதிய வீடியோக்கள் டான் டான் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த வார rasi palangal எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நாளைய rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.